வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நெருங்கும் ராஜபக்சர்களின் சிறைவாசம் நடக்கப் போவதை கூறும் சமல். காணி வர்த்தமானி ரத்து விவகாரம் கஜேந்திரகுமாரிடம் நீதியமைச்சர் கூறிய தகவல். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு மேலும் இரு புதிய விமானங்கள். வேலை நிறுத்தத்தில் குதிக்கப் போகும் பாடசாலை அதிபர்கள். சுவிஸ் தூதரகத்தின் கெபே அமைப்பினர் திட்ட பரிசீலனை கூட்டம். மகளை அழைக்கச் சென்ற தந்தைக்கு நேர்ந்த துயரம். இலங்கையில் ஜூத மத சடங்கை பூர்த்தி செய்ய முற்பட்ட ஐந்து வெளிநாட்டவர்கள் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து ராஜபக்சர்களையும் அவர்களின் நெருங்கிய சகாக்களையும் சிறையில் தள்ள அனுர அரசாங்கம் அயராது பாடுபடுவதாக முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சமல் ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படலாம் என சில நாட்களுக்கு முன்னர் செய்திகள் வெளியாகியிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸமகராமையில் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன என தவறான தகவலை சமல் ராஜபக்ஷ அளித்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அதுக்கான அரசாங்கத்திடமிருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தோராயிரத்தி அறுநூறு ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார் எனவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எம்மை அர்ப்பணித்து பணியாற்றினோம். வெளிநாடுகளின் சதி முயற்சியினாலும் அன்றைய எதிரணிகளின் கூட்டு முயற்சியினாலும் ஆட்சியிலிருந்து நாம் விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இன்று இந்த அரசாங்கம் எம்மை சிறையில் தள்ளப்படாத பாடுபடுகிறது. எம்மை சிறையில் அடைத்தாலும் நாம் மீண்டு வருவோம் என தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படும் திகதி தொடர்பில் காணி அமைச்சர் லால்காந்தவுடன் கலந்துரையாடியதன் பின்னர் அறிவிப்பதாக நீதியமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகள் மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி நானூற்று முப்பது எனும் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த வர்த்தமானி அறிவித்தலை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரி வலுப்பெற்ற எதிர்ப்பை அடுத்து இந்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதனை ரத்து செய்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. அதேபோன்று பிரதமருக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது காணி அமைச்சர் லால்காந்தாவால் உறுதியளிக்கப்பட்டவாறு கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த விவகாரம் பற்றி எந்தவொரு விசேட கூற்றும் வெளியிடப்படவில்லை.
இவ்வாறானதொரு பின்னணியில் இவர் வர்த்தமானி அறிவித்தல் எப்போது ரத்து செய்யப்படும் என குறித்த திகதி ஒன்றை அறிவிக்குமாறு குறுந்தகவலூடாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் தான் கோரியிருப்பதாகவும் இதுபற்றி நேற்று திங்கட்கிழமை பிரதமர் ஹருணி அமரசூரியவிடம் பேசியிருப்பதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த சனிக்கிழமை ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது விமானங்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்தாக உயர்த்தும் வகையில் மேலும் இரண்டு அகலமான உடல் விமானங்கள் வாங்கும் திட்டத்தை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதுள்ள வழித்தடங்களில் செயல்பாடுகளின் அதிர்வெண்ணை அதிகரிக்கும் முயற்சியாக இந்த ஆண்டு இறுதிக்குள் குறித்த விமானங்கள் வாங்கப்படவுள்ளதாக அதிகாரி தெரிவித்துள்ளார். அண்மையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது விமான அணியில் ஒரு புதிய விமான ஏர்பஸ் ஏ முன்னூற்றி முப்பது இருநூறு விமானத்தை குத்தகைக்கு சேர்த்தது. இது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு விமான நிறுவனத்தில் இணைந்த முதல் விமானமாகும். இந்த நிலையில் மேலும் இரண்டு விமானங்களுக்கு தனது அலுவலகம் கணக்கிட்டுள்ளதாகவும், ஆனால் உலக சந்தையில் அவை போதுமான எண்ணிக்கையில் கிடைக்காதது விமானக்குழுவை அதிகரிக்கும் திட்டங்களுக்கு தடையாக இருப்பதாகவும் விமான நிறுவனத்தின் தலைவர் சரத் கரேகொட தெரிவித்துள்ளார். இதன்படி விமானங்களை வாங்கும் சந்தர்ப்பம் கிட்டினால் ஜெர்மனியில் பிராங்க்ஃபோர்ட் போன்ற சில ஐரோப்பிய இடங்களுக்கான அதிர்வெண் அதிகரிக்கும் எனவும், சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக சீனாவின் பெய்ஜிங்குக்கு மீண்டும் விமான சேவைகளை தொடங்குகின்றது குறித்தும் விமான நிறுவனம் பரிசீலிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்களில் காணப்பட்டால் அதிபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சு வெளியிட்ட சுற்றறிக்கைக்கு அதிபர் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் அரசு அதிகாரிகளை பலிகடாவாக்கும் செயல்முறைக்கு எதிராக ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலையில் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்கள் குறித்து தகவல் கிடைத்தால் அதிபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கல்வி அமைச்சகம் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது. நாட்டில் டெங்கு அதிகரித்து வருகிறது. மேலும் பல பாடசாலை மாணவர்களும் டெங்கு மற்றும் சிக்கன் குனியாவால் பாதிக்கப்படுவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இலங்கை நாட்டுக்கான சுவிட்சர்லாந்து தூதரகம் மற்றும் கெபே அமைப்பினருடைய விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் கொழும்பு ராஜகிரியவில் அமைந்துள்ள கெபே அலுவலகத்தில் நேற்று தினம் இடம்பெற்றது. கெபே சார்பில் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மகீன், நிறுவன பணிப்பாளர் மற்றும் சட்டத்துறை பொறுப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக சமீபத்திய உள்ளூர் தேர்தல்கள், மாகாண சபைகளின் நிலை மற்றும் உள்ளூர் மட்டத்தில் பெண்கள் பிரதிநிதித்துவம் மற்றும் அவர்களின் ஆளுமை மற்றும் டிஜிட்டல் அறிவு குறித்த கலந்துரையாடல்கள் இதன்போது இடம்பெற்றுள்ளன. பல துறை பங்கேற்புடன் கூடிய வலுவான உள்ளூர் நிர்வாகத்துக்காக ஒன்றிணைந்து செயலாற்றுவது பற்றியும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. காலி வாத்துவ பகுதியில் மேலதிக வகுப்பிலிருந்து மகளை அழைத்துச் சென்ற தந்தையொருவர் கார் மோதி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் வாதுவ மகாவிகார பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய சுது தேவகே லதித் துசாரா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நபர் பாணாந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கார் அவர் மீது மோதி காலி வீதியில் உள்ள மின்கம்பத்தில் மோதியது. காரில் மோதிய நபர் சுமார் இருபது மீட்டர் தூரத்தில் தூக்கி வீசப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வருகை விசா நிபந்தனைகளை மீறிய குற்றச்சாட்டில் மூன்று இஸ்ரேலியர்கள் உட்பட ஐந்து பேர் குடிவரவு மற்றும் குடி அகழ்வுத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேரிகமவில் உள்ள ஒரு கோழி பதப்படுத்தும் தொழிற்சாலையில் வைத்து நேற்று தினம் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று பேர் இஸ்ரேலைச் சேர்ந்தவர்கள் எனவும் இருவர் ஆஸ்திரேலியா மற்றும் இத்தாலியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த ஐவரும் ஜூத சட்டங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் கோழி பொருட்களை தயாரிக்கும் ஹோசர் பாரம்பரியத்தை பின்பற்றி வந்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிகிறது. ஹோசர் சிகிச்சை பெற்ற இறைச்சியை உள்ளூர் சபாத் வீடுகளின் யூத மத மையங்களில் வாங்கி அதன் பின்னர் அவற்றை அருகம்குடாவுக்கு அனுப்ப வேண்டும். இலங்கையில் யூத சமையல் மரபுகள் தொடர்பான மத சடங்குகளை செய்வது சட்டவிரோதமானது அல்ல என்றாலும் வருகை விசாவுடன் வணிக நிறுவனத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வது சட்டவிரோதமானது என குடி வரவு மற்றும் குடி அகழ்வுத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இந்த முறை இந்த வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்தால் பன்னெண்டு சபையில் தமிழர்களாகிய நாங்கள் ஆட்சி அமைக்க முடியும். இதற்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். இதை வெளிப்படையாக எங்களுடைய பொதுச் செயலாளர் பிரசாந்தன் அவர்களும் வெளிப்படையாக கூறியிருந்தார். அதே போன்று அரசாங்கமும் அழைப்பு விடுத்திருக்கின்றது. ஆகவே யார் முன்வருகின்றார்களோ எங்களுக்கு சாதகமான விதத்தில் அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாங்கள் அந்த ஆட்சி அமைப்பது ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் உதவி செய்வோம். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே இதை தமிழ் மக்கள், கிழக்குமான தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் வடமாநிலத்தை எடுத்துக்கொண்டால் இன்று ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிருமாக இருந்தவர்களெல்லாம் சந்திக்கின்றார்கள். கஜேந்திர பொன்னம்பலம் அவர்களை சந்தித்து கதைச்சிருக்காங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு சைக்கிள்காராக்கள். அங்கே Douglas தேவானந்தா அவர்களை பதில் தலைவர் சிவஞானம் ஐயா போய் சந்தித்து கதைச்சிருக்காங்க. அதுக்கு பல விமர்சனம் நடக்குது. அதை சந்தித்தாங்க, இதை சந்தித்தாங்க. அதில் வேடிக்கையான விடயம் என்னென்றால் அதில் சிலர் சொல்கிறாங்க ஒட்டுக்குழு தலைவரை சந்திக்கலாம். யார்? Douglas தேவானந்தா அவர்கள். அவரும் மக்களுக்காக வந்த ஒரு தலைவர் தான். அவரும் சேவையாற்றியவர். வருட பல வருட கணக்கில் பாராளுமன்றத்திலிருந்து ஒரு ஆழ்ந்த சேவையாற்றிய ஒரு மனிதனை தான் அவரையும் பார்க்கின்றோம் நாங்கள். அவரும் போராட்டத்துக்காக ஆயுதம் தூக்கி வந்தவர். ஆகவே இதில் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அந்த முயற்சியை நாங்கள் வரவேற்கின்றோம்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.